ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ரேவதி கார்த்தியை பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ கார்த்தியை பார்த்துட்டு ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உன்னை இந்த மாதிரி நிலமையில பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீ எப்படியெல்லாம் வாழ்ந்தவன், நீ இப்படி வந்து கஷ்டப்படணுமா ராஜா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா என் மேலே இருக்கிற கோவத்தில் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, விடு ரேவதி, அதெல்லாம் எப்படியாவது வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா பண்ணது ரொம்ப தப்பு ராஜா, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரேவதி, உங்கள் அம்மா பண்ணது இருக்கட்டும், ஆனால் சந்திரகலா சித்திக்கிட்ட இருந்து நீ எப்படியாவது உங்கள் அம்மாவை காப்பாற்றே ஆகணும். ஏன்னா நான் வேற அந்த இடத்துல இல்லை, நான் இல்லாதனால கண்டிப்பாக எப்படிடா அத்தையை கவுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பிளான் பண்ணுவாங்க, அதுலேருந்து நீ தான் அத்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, பாத்தியா ராஜா, இதுதான் உன்னோட குணம், உன்னோட குணத்தை பற்றி புரிஞ்சுக்காம எங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னதான் உன்னை ஜெயிலில் தூக்கி உட்கார வச்சாலும் இதுக்கு காரணமானவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற பத்தியா, உன்னோட மனசு யாருக்குமே வராது அப்படிங்கிற மாதிரி பேசி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அதிகாரி சொல்றாங்க, ஏமா நீங்க ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரேவதி கார்த்தியை பார்த்து ஃபீலிங்கோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ ஒரு கான்ஸ்டபிள் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, அம்மா எப்படியாவது அந்த ஆளை வெளியில எடுக்கிறதுக்கு வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரேவதி கேட்கறாங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு அந்த கான்ஸ்டபிள் சொல்றாங்க, ஆமாமா நான் அந்த அதிகாரி யார்கிட்டயோ பேசுறதை கேட்டுட்டு இருந்தேன், யாரோ ஆளை வச்சு அவரை ஜெயிலுக்குள்ளேயே போட்டு தள்ளுறதா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவரை வெளியில எடுத்துருங்க, இல்லைன்னா அவரோட உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட ரேவதி சொல்றாங்க, என்ன சார் நீங்க வேற இப்படி சொல்றீங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லும் போது அதுக்கு அந்த கான்ஸ்டபிள் சொல்றாங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அவரை ஜாமீன் எடுக்கிறதுக்கு வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப ரேவதி வந்து வீட்டுக்கு அழுதுகிட்டே ஓடி வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, எப்படியாவது ராஜாவை ஜெயில இருந்து வெளியில எடுத்துருங்கம்மா, ராஜாவுக்கு ஜெயில உயிருக்கே ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கான்ஸ்டபிள் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவனுக்கு என்னன்னா எனக்கு என்ன, அவன் செஞ்ச பாவத்துக்கு தான் இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன தைரியம் இருந்தா என்னையவே ஏமாத்தி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி உன் கழுத்துல தாலியை கட்டியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, அம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, ராஜா ஒன்றும் தப்பான நோக்கத்தோட இந்த வீட்டுக்குள்ள வரல, இந்த குடும்பத்தை சேர்க்கறதுக்காக தான் வந்தாரு, அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு, அதெல்லாம் நீங்க ஒரு நிமிஷத்துல மறந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு ராஜராஜன் மயில் கேட்கறாங்க, என்ன ரேவதி சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்ப ரேவதி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, சீக்கிரமா ராஜாவை வெளியில எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, அவன் செஞ்ச பாவத்துக்கு தான் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான், நீ எதுலையுமே தலையிடாம நீ பாட்டுக்கு பேசாம இரி, சீக்கிரமா உனக்கும் அவனுக்கும் டைவர்ஸை வாங்கி கொடுத்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நவீனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நவீன் எப்படியாவது கார்த்தியை ஜாமீன்ல எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நவீன் சொல்றாங்க, இப்போ முடியாதுன்னு சொல்றாங்க ரேவதி, நானும் கேட்டு பார்த்துட்டேன், சாட்டர்டே சண்டே லீவா, அதனால மண்டே தான் எல்லா முடிவும் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரேவதி சொல்றாங்க, இல்லை நவீன், கார்த்தியோட உயிருக்கு ஜெயில ஆபத்து இருக்கு, எப்படியாவது அவளை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்டு சொல்றாங்க, அக்கா நான் நடந்த எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தேன், அந்த ராஜாவை ஜெயில யாரோ போட்டு தள்ள போறாங்களாமே அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா சந்திரா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனால அவனுக்கு கடவுளா பார்த்து கொடுத்த தண்டனை தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இதுக்கு ஒரே ஒரு முடிவு தான்க்கா இருக்கு, சீக்கிரமா ரேவதிக்கும் கார்த்திக்கும் டைவர்ஸ் அப்ளை பண்ணிரு, இல்லைனா கண்டிப்பா இந்த கார்த்தி பையன் வந்து மறுபடியும் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், நிரந்தரமா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதுக்கு தான் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இல்லக்கா நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், என்னதான் இருந்தாலும் கோர்ட்டு கேஸ் அலைஞ்சா ரொம்ப நாள் ஆகும், அதுக்கு காசை வெட்டி போட்டு பஞ்சாயத்துல ஒரடியா பிரிச்சு விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சாமுண்டீஸ்வரியும் அதுக்கு சரின்னு சொல்றாங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவரை சீக்கிரம் பார்த்து பேசணும், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரேவதி கார்த்திக் ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்து தலைவரை பார்த்து பேசுறாங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி பரமேஸ்வரியோட பேரன் என் குடும்பத்தை ஏமாத்தி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டான், இப்போ அவன் துரோகி அப்படின்னு தெரிஞ்சதுமே அவனை என் வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்க என்னால முடியல, அதே மாதிரி தான் என்னோட பொண்ணும் அவனை தன்னோட புருஷனா ஏத்துக்கவே அவன் ரொம்ப தயங்குறா, அதனால ரெண்டு பேத்துக்குமே காசை வெட்டி போட்டு பிரிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது, பரமேஸ்வரி அம்மா குடும்பத்து மேலேயே இவங்க கேஸ் கொடுக்குறாங்களே என்ன பண்றது அப்படின்னு தெரியாம பரமேஸ்வரி பாட்டி கிட்ட போய் பேசுறாங்க. அம்மா இது மாதிரி உங்க மருமக சாமுண்டீஸ்வரி உங்க பேரனையும் பேத்தியையும் பிரிக்கிறதுக்காக காசு வெட்டி போட்டு பஞ்சாயத்தை வைக்கணும்னு சொல்றாங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இந்த அளவுக்கு போயிட்டாளா அவ, அவ சொல்றதை எதையுமே நம்பாதீங்க, அவ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, அவ எங்க மேல இருக்கிற கோவத்தினால என் பேரனையும் பேத்தியையும் பிரிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்றாங்க, இல்லம்மா எங்களுக்கு வேற வழி இல்லை, இப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரி நாங்க பஞ்சாயத்து வச்சுதான் ஆகணும், அந்த பஞ்சாயத்துல அந்த பொண்ணு எனக்கு அந்த பையனோட சேர்ந்து வாழ இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டா எங்களால எதுவுமே செய்ய முடியாது, அந்த பொண்ணு கையில தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டி கிட்ட பஞ்சாயத்து தலைவரும் சொல்லிடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேருமே ரேவதி கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பா ரேவதி, பஞ்சாயத்துல பேசியாச்சு, உனக்கும் கார்த்திக்கும் விவாகரத்து பஞ்சாயத்துலயே முடிஞ்சிரும், கோர்ட்டு கேஸு அலைஞ்சா அதுக்கு ரொம்ப நாள் போகும், பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டா ஒரே நிமிஷத்துல நீங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரேவதி சொல்றாங்க, என்னம்மா இந்த அளவுக்கு போயிட்டீங்களா, நான் ராஜா கூட தான் சேர்ந்து வாழ்வேன், அவரை விட்டு நான் பிரியவே மாட்டேன், எதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதெல்லாம் தெரியாது ரேவதி, அவன் ஒரு துரோகி, நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கான், அப்படிப்பட்டவனோட நீ சேர்ந்து வாழவே கூடாது, நீ ஒழுங்கா பஞ்சாயத்துல வந்து எனக்கு கார்த்திகோட வாழ இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னா மட்டும் போதும், காசை வெட்டி போட்டு உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, இல்ல என்னால முடியாது, என்னால அந்த மாதிரிலாம் சொல்லக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அக்கா இவகிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது, வா நம்ம ஆகிற வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பார் ரேவதி, நீ இப்போ என்கிட்ட என்ன சொன்ன? கார்த்திக்கு ஜெயிலில் ஆபத்து இருக்குன்னு சொன்னல. நீ இப்போ மட்டும் பஞ்சாயத்தில் வந்து எனக்கு கார்த்தியோட சேர்ந்து வாழ இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக அவனை ஜெயிலேருந்து நான் வெளியில் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே சந்திரா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்னது இது, நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம ரேவதிக்கு ஒன்றுமே புரியல, என்னது இது அம்மா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ மோசமாக இருப்பாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா கொஞ்சம் கூட எங்கள் மனசை நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? நானும் இந்த கல்யாணம் வேணும்னு கேட்டேன், நீங்கள் தானே ராஜாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. எனக்கு ஆரம்பத்தில் அவரை பிடிக்காம இருந்துச்சு, ஆனால் போக போக அவரோட கேரக்டர் பிடிச்சு அவரோட நான் சந்தோஷமாக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எதுக்காக எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ அவனோட உயிர் முக்கியமா இல்லை அவன் கூட நீ சேர்ந்து வாழணும்னு நீ நினைக்கிறியா? அவன் உயிரோட இருந்தா தானே நீ அவன் கூட சேர்ந்து வாழ முடியும். அவனை நான் வெளியில எடுக்கணும்னா நீ இந்த மாதிரி பஞ்சாயத்துல சொன்னாதான் நான் அவனை வெளியில எடுப்பேன், அப்படி இல்லையா அவன் இந்த ஜெயிலே கடந்து சாகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரேவதி சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்களுக்கு என்ன, நான் பஞ்சாயத்துல வந்து கார்த்தியோட சேர்ந்து வாழலை அப்படின்னு சொல்லிட்டா போதும்ல, நீங்க கார்த்தியை வெளியில எடுத்துருவீங்களே, நீங்க சொன்ன வாக்க மீறக்கூடாது, நான் பஞ்சாயத்துல வந்து இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலா சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. அப்போ பஞ்சாயத்தும் கூடுறாங்க. அப்போ பாட்டி வந்து ரேவதி மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. கண்டிப்பா நம்ம பேத்தி வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டா, எனக்கு ரேவதி மேல நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாட்டி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜராஜன் மயில் வந்து ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. என்னது இது சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, ரேவதி கார்த்தியை பிரிக்கிறதுக்காக கார்த்தியோட உயிரையே பணையம் வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு பஞ்சாயத்தெல்லாம் கூடுது. பஞ்சாயத்துல சாமுண்டீஸ்வரி அவங்க தரப்புல எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி பரமேஸ்வரியோட பேரை எங்க வீட்டுக்குள்ள டிரைவரா வந்து நாடகம் ஆடி என் பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருக்கான், அவன் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுமே அவனுக்கும் என் பொண்ணுக்கும் டைவர்ஸ் வாங்குறதா நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க தான் நல்ல முடிவா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த சைடு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இல்ல இவங்க சொல்றதெல்லாம் போய் என் பேரை வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள பொய் சொல்லி நுழைஞ்சானே தவிர தப்பான எண்ணத்தோட நுழையல, இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்காக அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கான், எதிர்பாராத விதமா ரேவதியோட கழுத்துல தாலி கட்ட வேண்டியதா போயிடுச்சு, இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, என் பேத்திக்கு என் பேரனை ரொம்பவே பிடிக்கும், அவங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல பரமேஸ்வரி பாட்டி ஒரு பக்கம் சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு பஞ்சாயத்து தலைவர் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டையில இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம், ஆனா ரேவதி தான் கார்த்தியோட சேர்ந்து வாழணும், அதனால ரேவதி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் நாங்க முடிவா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப ரேவதி கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா உனக்கு கார்த்தியோட சேர்ந்து வாழ இஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரேவதி வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா உன் புருஷன் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரேவதி வந்து கார்த்தியோட பழகுனது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நினச்சி பார்த்து நம்மளால ராஜா விட்டு பிரிஞ்சு வாழவே முடியாதே, நம்ம எப்படி இப்படி சொல்லி அவனை விட்டு ஒரடியாக பிரியிறது அப்படிங்கிற மாதிரி ரேவதி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரேவதி ஃபீல் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. நம்ம ரேவதி அந்த பஞ்சாயத்து தலைவர் முன்னாடி எதுவுமே சொல்ல முடியாமல் திக்கு முக்காடி நிற்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் ராஜாவோட உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் சொல்லலாம்னு நினைக்கிறப்ப நம்ம கார்த்திக் வந்து மாதம் எஞ்சி கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரேவதி கார்த்திக் இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் பண்ணி பிரிக்கிறது ரொம்பவே தப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஆடியன்ஸும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால டேரக்டர் வந்து லாஸ்ட்டாக ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து ஜெயிலேருந்து வெளியில் வருவாங்க. கார்த்தி வந்ததை பார்த்து சாமுண்டீஸ்வரி சந்திரா ரெண்டு பேருமே பயங்கர அதிர்ச்சி அடைவாங்க. என்னது இது, இவன் எப்படி வெளியில் வந்தான் அப்படிங்கிற மாதிரி சந்திரா ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதி வந்து அதான் கார்த்தியே வந்துட்டானே, இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் சொல்லிடுவாங்க. எனக்கு கார்த்தியோட தான் சேர்ந்து வாழ இஷ்டம், இவங்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி தான் என்னை இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து மாற்றி சொல்லிடுவாங்க. அந்த பஞ்சாயத்துலேயே நம்ம ரேவதி கார்த்திக் ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம ரேவதி கார்த்தி வந்து பிரித்து வச்சிட மாட்டாங்க. அப்படி பிரித்தாலும் இந்த சீரியலில் வந்து டிஆர்பி ரொம்பவே கம்மியாயிடும். ஏன்னா இப்போ மெயினாக நம்ம ரேவதி கார்த்திக் இவங்களை வச்சு தான் இந்த சீரியல் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்திராக்கு நம்ம ரேவதி பஞ்சாயத்தில் பெரிய ஆப்பை தான் வைக்க போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.